அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். கடவுளிடம் ஏதாவது ஒரு தேவைக்காக வேண்டுதல் வைத்துவிட்டு அந்த வேண்டுதலை நிறைவேற்றாமல் விட்டுவிட்டால், அல்லது அந்த வேண்டுதலை நிறைவேற்ற காலதாமதம் செய்தால் உங்கள் குடும்பத்திற்கு கஷ்டங்கள் வரும், உங்கள் குடும்பத்திற்கு விரய செலவுகள் அதிகமாக ஏற்படும், உங்கள் குடும்பத்தில் மன நிம்மதி இருக்காது, ஒரு முன்னேற்றம் என்பது இல்லாமல் சதா சர்வ காலமும் மனக்குழப்பத்துடன் இருக்கக்கூடிய சூழல்கள் உருவாகும். எனவே உங்களுக்கு ஒரு பரிகாரம் சொல்ல போகின்றேன். இந்த பரிகாரத்தை உடனே செய்து கொள்ளுங்கள். நிச்சயம் அந்த பாதிப்பு உங்கள் குடும்பத்தை அண்டாது. என்ன பரிகாரம்? எந்த தெய்வத்துக்கு நீங்க வேண்டுதல் வச்சீங்களோ அந்த தெய்வத்தோடைய படம் ஒண்ணு வேணும். அந்த படத்தை வாங்கி வீட்டுல பூஜை அறையில முதல்ல வைக்கணும். இதுதான் முதல் வேலை. அடுத்த வேலை, ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து குளிச்சுட்டு ஒரு வெள்ளை துணி எடுத்துக்கோங்க. அந்த வெள்ளை துணியை மஞ்சள்ல நல்லா தடவி அந்த வெள்ளை துணியை மஞ்சள் துணியா மாத்தணும். சாமி நான் மஞ்சள் துணியே வாங்கிக்கலாமான்னு கேட்காதீங்க. வெள்ளை துணி எடுத்து அதில் மஞ்சளை தடவி மஞ்சள் துணியாக மாற்றுங்கள். மாற்றி அதுல ஒரு நாணயம், அது எந்த நாணயமா இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு ரூபா, பத்து ரூபா, அஞ்சு ரூபா, அல்லது நீங்க வெளிநாட்டில் இருக்கீங்களா உங்க நாட்டில் என்ன நாணயமோ அந்த நாணயம், அது கூட கொஞ்சமா பச்சரிசி போட்டு அதை முடிச்சு போல கட்டிக்கணும். நூல் போடாம அந்த துணியை கொண்டே கட்டிக்கோங்க. கட்டிட்டு அதை அதை தெய்வத்தோட படத்துக்கு முன்னால வச்சிடணும். இது எல்லாமே பிரம்ம முகூர்த்த நேரத்துல செஞ்சிடணும். அதிகாலையில செஞ்சுட்டு அந்த தெய்வத்துக்கு பூ போட்டு அந்த தெய்வத்துக்கு முன்னால விளக்கேற்றி கிழக்கு முகமாக. இந்த விளக்கேற்றுவதற்கு ஆனந்த ஒளி தீப எண்ணெய் இருந்தால் அதை கொண்டு ஏற்றுங்கள், அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி ஏற்றுங்கள். அவ்வாறு தீபம் ஏற்றி முழு பக்தியோடு பிரார்த்தனை பண்ணணும். வேண்டுதல் வைத்துள்ள நாங்கள் சில சந்தர்ப்பங்களின் காரணமாகவும் குடும்ப சூழ்நிலையின் காரணமாகவும் அந்த வேண்டுதலை எங்களால் நிறைவேற்ற முடியவில்லை. கூடிய விரைவில் அதை நிறைவேற்றுவதற்குண்டான காலத்தை கைகூடி வரும் அளவுக்கு நீங்கள் அருள் புரிய வேண்டும் அப்படின்னு எந்த தெய்வத்திட்ட நீங்க வேண்டுதல் வச்சீங்களோ, அது என்ன வேண்டுதலாக இருந்தாலும் சரி, அந்த வேண்டுதலை மனசுல நினைச்சுக்கிட்டு இப்படி பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த முடிச்ச அந்த மஞ்சள் முடிச்சை எடுத்து பூஜை அறையில ஏதாவது ஒரு இடத்துல வச்சிருங்க. அவ்வளவுதான். இதுதான் பரிகாரம். இப்படி செஞ்சிட்டீங்கன்னா அந்த தெய்வத்தோட கோபத்துக்கு நீங்க ஆளாகாமல் இருக்கலாம். ஏன்னா உங்களது குறைய உங்களது சூழலை தெய்வத்திடம் நீங்க பிரார்த்தனையா வச்சுட்டீங்க. கண்டிப்பா விரைவில் அந்த வேண்டுதல் நிறைவேறுவதற்குண்டான எல்லா சூழலும் உங்களை தேடி வரும். அப்படி அந்த வேண்டுதலை நீங்கள் நிறைவேற்றும் பொழுது இந்த முடிச்ச எடுத்து அந்த தெய்வத்தோட கோவில் உண்டியில போட்டுருங்க. சரிங்களா? உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை பேருக்கும் இதை பகிர்ந்துக்கோங்க. ஏன்னா பல பேர் வேண்டுதல் வச்சுட்டு அந்த வேண்டுதலை செய்ய முடியாம கஷ்டம் வருமோன்னு பயந்துட்டு இருப்பாங்க, குடும்ப கஷ்டத்துல தடுமாறிட்டு இருப்பாங்க. இந்த பரிகாரம் செஞ்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரே ஒரு தடவை செஞ்சிட்டீங்கன்னா அந்த பாதிப்பு வராம இருக்கும். இது போன்ற உங்களுக்கு தேவையான ஆன்மீக தகவலை தொடர்ந்து பகிர்ந்து கொள்ளும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
முருகப்பெருமானின் பரிபூர்ணமான அருள் உங்களுக்கு கிடைக்கணுமா? உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான துன்பங்களும் நீங்கணுமா? சண்முக சடாட்சர மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். சண்முக சடாட்சர மந்திரம் எத்தனை, அதை எப்படி நமது வாழ்க்கையில நாம பயன்படுத்தணும், இது போன்ற ரகசியங்களை சண்முக சடாட்சர வாட்ஸ்அப் வகுப்பு என்ற ஒரு நாள் வகுப்பு மூலமாக வருகின்ற வைகாசி விசாகம் என்று அடியேன் சொல்லித்தரப் போகின்றேன். இது ஒரு நாள் வாட்ஸ்அப் குழு. வாட்ஸ்அப்ல நீங்க கத்துக்கலாம், எந்தவித கட்டுப்பாடும் கிடையாது. இந்த குழுவுல சேர உங்களுக்கு விருப்பம்னா மேல டிஸ்பிளேல இருக்கக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு முருகா அப்படின்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க, அல்லது சண்முகா அப்படின்னு போட்டு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. இந்த வைகாசி விசாக சண்முக சடாட்சர குழுவினுடைய பதிவு விவரத்தை தரேன். வாய்ப்பு இருந்தா, முருகப்பெருமானின் அருள் இருந்தால் இந்த குழுவில் இணைந்து கொண்டு சண்முக சடாட்சர பயிற்சியை எடுத்துக்கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.